Sir.
844
844
71
71
23
23
590.
590.
பேர் பார்த்தீங்கன்னா அட்வொகேட் மனோஜ் வாலையா. மனோஜ் பேரு, கேஸ் கொடுத்த பேரு, பெட்டிஷன் ஃபைல் பேரு. அவர் கால் பண்ணி என்ன கேஸ் ஏது கேஸ்ன்னு விசாரிச்சு பார்த்துக்கோ.
இல்லை சார். சரிங்க சரிங்க சார். இல்லை சார், நான் ஒன்று கேட்குறேன். பேங்க்கு வந்து லீகலாக நோட்டீஸ் கொடுத்துக்குறாங்க, அவங்க கோர்ட்டில் அப்ளை பண்ணி. இதில் என்ன எஃப்ஐஆர் இருக்குது?
புரியல புரியல என்னது?
பேங்க் வந்து லீகலாக நோட்டீஸ் கொடுக்குறாங்க சார். லீகலாக நோட்டீஸ் கொடுத்துட்டு அவங்க கோர்ட்டில் தான் அப்பீல் பண்ணோம். ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குது?
அது எதனாலனா உன் நோட்டீஸ் பார்த்து நீ கவனிக்காம இருக்க.
அது
கேஸ் போய் ஆர்பிஐ மூலியமா லீகலா ஃபைல் பண்ணிட்டாங்க.
இப்போ நீங்கள் B2 ஸ்டேஷனில் இருக்கீங்களா?
ஒன்னே நீ கிளம்பி ஸ்டேஷன் வந்துரு, இல்ல அட்வொகேட்ட பேசி பாரு.
இல்லை சார், இல்லை சார், நீங்கள் B2 ஸ்டேஷனில் இருக்கிறீங்களா?
B1 station head constable Vetri Selvam.
சரிங்க சார். B1 B1ன்னா நம்ம பி ஸ்டேஷனால வருதுங்களா?
B1 தான், B1 தான், புரியுதா?
ஆ
ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்கல, B1 தான், புரியுதா?
சரிங்க சார்.
ஒண்ணு அழகா அங்க பேசி பாக்குறேன்னா பேசி பாரு, இல்ல கிளம்பி நீயா ஸ்டேஷன் வந்துரு,
இப்போ இல்லை சார், இப்போ கிளம்பி நீயா ஸ்டேஷன் வர அளவுக்கு நீங்கள் ஏன் மிரட்டுறீங்க?
சரியா?
நீங்கள் ஏன் சார் கிளம்பி நீ ஸ்டேஷனுக்கு வான்னு மிரட்டுறீங்க?
ஒண்ணு பேசி பாக்குறேன்னா பேசி பாரு, சொல்ல கிளம்பி ஸ்டேஷன்.
இல்லை சார், நான் ஒன்று சொல்கிறத கேளுங்க சார். நான் ஏன் ஸ்டேஷனுக்கு வரணும் சார்?
நீயா வரணுமா? ஏன் நீ வர முடியாத? உன்னால வர முடியாதா?
நான் எதுக்கு வரணும் சார்?
நீ வரணும்ப்பா, நீ நான் உனக்கு போட்டிருக்கேன்.
என்னென்ன சப்ஜெக்ட்டு? இல்லை சார், நான் ஒன்று சொல்கிறேன் புரியுங்களா?
ஒண்ணு இங்க பாருப்பா, நான் சொல்றேன், இந்த ரூல்ஸ் கத்துக் கொடுக்காத.
ஆ இல்லை இல்லை, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்களேன். பேங்க்கு வந்து லீகலாக நோட்டீஸ் கொடுத்து கோர்ட்டில் கூப்பிட்ருப்பாங்க. நான் வந்து பேங்க்கில் லீகலாக போகிறேன். இதை காவல்துறை தலையிடுறதுக்கு என்ன இருக்குது?
அதனாலதான் போர்ஜரி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கீங்க. இந்த இது ஒரு தைரியத்தினால சுத்திட்டு இருக்கீங்க.
அதை தான் சார்.
ஒண்ணு கிளம்பி நேர்ல வாடான்னு சொல்றேன், நேர்ல வா, நான் வீட்டுக்கு வரட்டா?
நீங்கள் காவல்துறை அழைப்பணை இல்லை சார், காவல்துறை அழைப்பணை போடுங்க வரேன்.
என்னது
16 காவல்துறை அழைப்பணை போடுங்க சார்.
புரியல, எனக்கு கேட்க மாட்டேங்குது.
காவல்துறை அழைப்பாணை 160 CRPCயில் கூப்பிடுங்க சார். கண்டிப்பாக நான் வரேன் சார்.
அப்படியா? அப்படியா?
ஆ.
ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண, நான் வீட்டுல வந்து நான் விசாரிக்கிறேன்.